حي على الفلاح.
சூரத்து நூர் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் அறுபத்தி மூன்றாவது வசனம். அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கையா சொல்றான். ஃபல்யஹதரில்லதீன யுகாலிஃபூன அம்ரிஹி, நபியினுடைய கட்டளைக்கு யார் மாறாக நடக்கின்றார்களோ அவர்கள் உஷாராக இருக்கட்டும். அன் துஸீபஹும் ஃபித்னத்துன், அவர்களை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு சோதனை வந்து அவர்களுக்கு வந்துவிடும் என்று. அவ் யுஸீபஹும் அதாபுன் அலீம், அல்லது கடுமையான வேதனை அவர்களுக்கு வந்துவிடும் என்று அவர்கள் பயந்து கொள்ளட்டும் சொல்லிட்டு. யாருடைய கட்டளைக்கு மாறு செஞ்சா? யாருடைய கட்டளைக்கு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கட்டளை. சூரத்து நூர் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி மூணாவது. இப்ப சொல்லுங்க, இன்றைக்கு ஏன் இந்த யூதர்கள், கிறிஸ்தவர்கள், மஜூசிகள், முஷ்ரிக்குகள், இந்த சிலை வணங்கிகள் நம் மீது சாட்டப்பட்டு நாம் ஏன் இவ்வளவு பலவீனமாக நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னத்தை மீறியதை தவிர வேறு வழி, வேறு காரணமே கிடையாது. இந்த உம்மத்து ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்துக்கு வந்துட்டோம், இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் வீரத்தை கொடுப்பான். இந்த உம்மத்தை பார்த்து பயப்படக்கூடிய சமுதாயங்களாக மற்ற சமுதாயங்களை அல்லாஹ் ஆக்கிடுவோம். இன்னைக்கு நமக்கு மத்தியில் அவ்வளவு இஃப்திலாஃப், அவ்வளவு கருத்து வேற்றுமை, அவ்வளவு பிதஅத்து, அவ்வளவு அனாச்சாரம். சுன்னத்தை செய்யறவனை நீ அடிக்கிற, எப்படிங்க அடிக்கிறாங்களா இல்லையா? சுன்னத்தை செய்யறவனை நீ அடிக்கிற, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற, ஒன்னு அல்லாஹ் உதப்பானா இல்லையா சொல்லுங்க. ஏங்க, கல்யாணத்துல ஜருகமால போடாம திருமணம் முடித்த எத்தனை வாலிபர்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க? என்ன அஜார் சொல்லுங்க பாக்கலாம், எதுக்கு ஒதுக்கி வச்சிருக்காங்களா? அவர் வந்து சீட்டு கட்டு விளையாண்டாரு, அவர் வந்து அங்க போனாரு இங்க போனாருங்கிறது கிடையாது. எதுக்கு மாலை போடலைங்க? எவ்வளவு பெரிய பாவம். என்னங்க இது சொல்லுங்க. என்ன பாருங்க, என்ன ஹமாரே மஸ்ஜித் மே கைசா ஐசா ஷாதி ஹோகி, बगैर हार के कैसे शादी होगी, नामुमकिन है. எங்க கல்யாணத்துல எங்க பள்ளிவாசல்ல மாலை போடாம கல்யாணம் நடத்திடுவோமா நாங்க? ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க, தஃப்தர் தர மாட்டாங்க. என்ன பாய் பாவம், என்ன பாய் பாத்தீங்களா? தொழுவுலன்னா கூட பிரச்சனை கிடையாது. எந்த பள்ளிவாச ஜமாத்துலயாவது, நான் முத்தவள்ளிலாம் இங்க இருக்காங்க, நான் சொல்றேன், கல்யாண தஃப்தர்னு வந்து கேட்டா உங்க பையன் அஞ்சு வேளை தொழுகிறானா சாட்சி கொண்டு வா, உங்க பொண்ணு அஞ்சு வேளை தொழுவக்கூடிய பொண்ணா சாட்சியை கொண்டு வா, அப்பதான் தஃப்தர் சொல்லுங்க சட்டம். அல்ஹம்துலில்லாஹ். இல்லையா? ஜனாசா வருது, இந்த ஜனாசா அஞ்சு வேளை தொழுது இருக்கிறாரா இவரு வாழ்நாள்ல, இவர் தொழுதுவரா யாரையும் பார்த்து யாரும் பார்த்துருக்கிறீங்களா? சாட்சி சொல்லுங்க, தொழுவு வைக்கிறோன்னு சொல்லுங்க.
சட்டம் சரி இல்லையா? என்னங்க சட்டம் இது? அவர் வந்து பள்ளிவாசலுக்கு பத்து ரூபா டொனேஷன் கொடுக்கலையா, ஜனாசாவை வந்து பள்ளிவாசல் அடக்கம் பண்ண மாட்டாங்களாம். என்ன, இவர் வந்து கல்யாணம் பண்ணும்போது இவர் வந்து அள்ளி வச்சு குத்துன்னு ஓதலையா, அதனால அவருக்கு வந்து பள்ளிவாசல்ல வந்து என்ன ஜனாசா தொழு வைக்க மாட்டாங்களா? என்னங்க இது சட்டம் இது? நம்ம புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? எப்படிலாம் மக்கள் ஊரை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க, என்னென்ன இருக்குங்கிறீங்க, நிறைய இருக்கு. சில ஊர்லலாம் அந்த பரிசம் போடுறதுன்னு சொல்லுவாங்க, என்ன சார் சீனி போடுறதுன்னு. அங்க இருந்த பைத்து மௌலூது எல்லாம் ஆரம்பிச்சிடும். கல்யாண தன்னைக்கு வீட்டில இருந்து மௌலூது ஓத படைசூழ தப்ஸ் அடிச்சுக்கிட்டு அப்படியே பள்ளிவாசல் வரைக்கும் வந்து அப்படியே பிரம்மாண்டமா ஓடி ஓதிட்டு அப்படியே பிரம்மாண்டமா அந்த தப்ஸ் மௌலூதை ஓதிக்கிட்டு அப்படியே போவாங்க பாருங்க. என்ன மாதிரி இருக்கும் கல்யாணம். இப்பெல்லாம் என்னங்க நீங்க கல்யாணம் நடத்துறீங்க? இந்த நஜாத்துக்காரன் வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டாமா, எப்படி எல்லாம் போச்சு. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். புரியுதா உங்களுக்கு ஏன் முசீபத்துன்னு பாருங்க. நீ ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை நீ ஏத்துக்க மாட்டேங்கிற, ஏன் உன் மேல அல்லாஹு தாலா அத்தனை யஹூதி நஸ்ரானி மஜூசி முஷ்ரிக்க சாட்ட மாட்டான் சொல்லுங்க? ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை செய்யறவனை நீ ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற, அவனை நீ அடிக்கிற, சொல்லுங்க பார்க்கலாம், நியாயமா இது? சரியா? அடுத்த ஆயத்து பாருங்க, சொல்லிட்டு சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா நபியினா முஹம்மத் ரப்பி ஜித்னி இல்மா லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதே சூரத்து நூர்ல இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஒன்னாவது வசனம். நம்மெல்லாம் மூமின்களா? அல்லாஹ் அப்படியே ஆக்கட்டும். ஆமீன் ஆமீன் ஆமீன். மூமின்கள்னு சொன்னா ஒரு அடையாளத்தை அல்லாஹ் சொல்றாங்க. இருபத்தி நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம். நான் வசனத்தை மட்டும் அப்படியே படிச்சு அர்த்தம் சொல்லிட்டு அடுத்ததுக்கு போயிடும். அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா கான கௌலல் முஃமினீன் இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி லியஹ்கும பைனஹும் அன் யகூலு சமிஅனா வ அத்அனா வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். மூமின்கள் மூமின்கள் யார் தெரியுமா? மூமின்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? அவர்களுக்கு மத்தியிலே கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டால் அல்லாஹ்வின் பக்கம் வாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதரின் பக்கம் வாருங்கள், அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே தீர்ப்பளிப்பார்கள் என்றால் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் சொன்னதையும் நபி சொன்னதையும் நாங்கள் செவியுறுவோம், அதற்கு நாங்கள் கீழ்ப்படிவோம். முடிஞ்சு, அவ்வளவு. வேற எந்த பிரச்சனையும் நமக்கு வேணாம். சரியா? இந்த ரெண்டு ஆயத்தாச்சா? அடுத்து பாருங்க, ரெண்டு ஹதீஸ் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இமாம் புகாரி இமாம் முஸ்லிம் அறிவிக்கிறாங்க, மா நஹைதுக்கும் அன்ஹு ஃபஜ்தனிபு. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நான் எதையெல்லாம் உங்களுக்கு தடுத்து விட்டேனோ அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். வமா அமர்துக்கும் பிஹி ஃபஃஅலு மின்ஹு மஸ்ததஅதும். நான் உங்களுக்கு எதை கட்டளையிட்டேனோ அதை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க, அதுக்கு மேல செஞ்சிடாதீங்க. முடிஞ்சா?
நான் உங்களுக்கு தடுத்ததை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். மறுபேச்சு கிடையாது. அதுல முடிஞ்சா முடியலன்னா கிடையாது. வரதட்சணை வாங்காதானா வாங்காதான். எங்க ஊர்ல வாங்குறாங்களே அதற்கு நாங்க என்ன பண்றது? பள்ளிவாசல் இப்ப கமிஷன் வாங்கிட்டு கல்யாணம் நடக்குது. எப்படி எல்லாத்தையும் தஃப்தர்ல எழுதிக்கிட்டு அதுல வந்து ரெண்டு பெர்சன்டேஜ் மூணு பெர்சன்டேஜ்னு சொல்லி அதுல பெர்சன்டேஜ் ஓடிக்கிட்டு இருக்கு. எப்படி போச்சு பார்த்தீங்களா டெவலப்மெண்ட்? ஆமா, இல்லாட்டி பள்ளிவாசல் எப்படி போய் நடத்துறது? இப்ப பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் உங்களுக்கு எதை கட்டளையிட்டேனோ அதை மட்டும் அதுல முடிஞ்ச அளவு செஞ்சிருங்க. உங்களால சில நேரத்துல செய்ய முடியலையா, அல்லாஹ் மன்னிச்சு. ஆனா அதுக்கு மேல எதையும் செஞ்சிடாது. சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு முன்னிருந்தவர்களை அழித்து நாசமாக்கியது எது தெரியுமா? அவர்களுடைய நபிமார்களை மிஞ்சி அவர்கள் கருத்து வேற்றுமை கொண்டார்கள். நபிமார்களுடைய கூற்றுகளுக்கு மாறாக அவர்கள் செய்யப்பட்டு செய்தார்கள். புரியுதா இல்லையா? நபி சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, அதை விட்டு விட்டு வேற வழியில போக ஆரம்பிச்சாங்க. அதுதான் அவர்களை நாசமாக்கியது. இப்ப சொல்லுங்க, நம்ம ஏன் நாசமாயிட்டோம்? காசு இல்லை நாசமாகிறோமா? படிப்பு இல்லை நாசமாகிறோமா? ஏன் இந்த எதிரிகள் சாட்டப்படுகிறார்கள்? நீங்க நினைச்சுக்கிட்டீங்க ஆட்சி நம்ம ஆட்சி இல்ல, நம்ம வந்து மைனாரிட்டியா இருக்கோம், நம்ம வந்து நாற்காலியில் இல்லைன்னு சொல்லிட்டு எந்த நாற்காலியும் உங்களை பாதுகாக்காது. அல்லாஹ் தான் பாதுகாக்கக்கூடியது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இந்த முஸ்லிம் மீறி கொண்டிருக்கின்ற வரை உலகத்துல எந்த ஐநா எந்த சக்தியாலும் இந்த முஸ்லிமை பாதுகாக்க முடியாது.
حي على الفلاح.